கூடுவாஞ்சேரி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள கூலி தொழிலாளிகளுக்கு கஞ்சா விற்பனை செய்த வடமாநில வாலிபரை கூடுவாஞ்சேரி போலீசார் கைது செய்தனர். செங்கல்பட்டு மாவட்டம் நந்திவரம் கூடுவாஞ்சேரி மற்றும் சுற்று வட்டார பகுதியில் உள்ள கூலி தொழிலாளிகளுக்கு வடமாநில வாலிபர் ஒருவர் கஞ்சா விற்பனை செய்வதாக மதுவிலக்கு அமலாக்கத்துறை போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. இதையடுத்து தீவிர ரோந்து பணியில் போலீசார் ஈடுபட்டனர். இந்த நிலையில் நேற்று முன்தினம் காலை 10 மணியளவில் கூடுவாஞ்சேரி ரயில் நிலையம் அருகே போலீசார் மாறு வேடத்தில் கண்காணிப்பில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது ஒரு வெள்ளை நிற பாலித்தீன் மூட்டையில் பாப்கார்ன் விற்கும் நபர் போல அந்த பகுதியில் சுற்றித் திரிந்த வாலிபரை பிடித்து போலீசார் விசாரித்தனர். அவர் முன்னுக்கு பின் முரணாக பதிலளித்தார். இதனால் அவர் வைத்திருந்த பாலித்தீன் மூட்டையை போலீசார் சோதித்த போது அதில் கஞ்சா பொட்டலங்கள் இருப்பது தெரியவந்தது. விசாரணையில் அந்த வாலிபர் திரிபுரா மாநிலம் செப்பாகி ஜில்லா மாவட்டம் சோனமுரா தாலுகா இண்டுரியா கிராமத்தை சேர்ந்த 29 வயதான ஜிபன் சந்திரா டெப்நாத் என்பது தெரியவந்தது. இதையடுத்து அவரிடமிருந்த 21 கிலோ கஞ்சாவை பறிமுதல் செய்த போலீசார் தொடர் விசாரணையில் ஈடுபட்டனர். அப்போது ஜிபன் சந்திரா டெப்நாத் அசாம் மாநிலத்தில் கஞ்சா வாங்கி அதை ரயில் வாயிலாக சென்னைக்கு கடத்தி கூடுவாஞ்சேரி மற்றும் சுற்று வட்டார பகுதியில் உள்ள கூலி தொழிலாளிகளிடம் விற்பனை செய்தது தெரியவந்தது. இதையடுத்து அவர் மீது வழக்கு பதிவு செய்த கூடுவாஞ்சேரி போலீசார் செங்கல்பட்டு நீதிமன்றத்தில் அவரை ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.